முதலிலே sayana kolam என்றால் இறைவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று புரிந்து கொள்ளக்கூடாது. காக்கும் கடவுளாகிய அந்த மகாவிஷ்ணு தான் நம்ம பெரும்பாலும் சயன கோலத்திலே பார்க்கிறோம். அவர் உறங்கினால் நம்மை காப்பது எவ்வாறு யோசிக்கணும் இல்லையா? அவர் உறங்குவதே இல்லை, அதுதான் நிஜம். ஆக அவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார் என்று எண்ணுவதை விட சயன கோலத்திலே அப்படின்னு சொன்னா இந்த சயன கோலமே பல விதங்களிலே பார்க்கப்படுகிறது. jalasayanam அப்படின்னு சொல்லுவா. அதாவது பொதுவா இறைவனுடைய அந்த 108 திவ்ய தேசங்களையும் வழிபட வேண்டும்னு சொல்லுவா. நாராயணனுடைய அந்த 108 திவ்ய தேசங்களிலே 106 திவ்ய தேசங்களைத்தான் நம்மால் பார்க்க முடியும். இது போக அந்த வைகுண்டம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த வைகுண்டத்திலே இறைவன் அந்த சயன கோலத்திலே சஞ்சரித்து கொண்டிருப்பார். அப்படியே சயன கோலத்திலே அவர் படுத்துட்டு இருக்கிறத நம்ம வைகுண்ட லோகத்துல போய் இந்த உடம்போடு நம்மால் பார்க்க முடியாது. திருப்பார்கடலிலே பள்ளி கொண்ட பெருமானாக அவர் படித்துக் கொண்டிருப்பார். அந்த aadhiseshan இன் மேல் சயனித்துக் கொண்டிருப்பார். இதை நிச்சயமா நம்ம இந்த உடம்போடு சென்று பார்க்க முடியாது. அதுபோன்ற கோலங்களைத்தான் நாம் இங்கிருக்கக்கூடிய ஆலயங்களிலே தரிசிக்கிறோம். அதன் மூலமாக நமக்கு மகிழ்ச்சி என்பது வந்து சேருகிறது, மனதிலே நிம்மதி என்று வந்து சேருகிறது.